Full and full co-ord set மேல அடிச்சிக்கவே முடியாது ரேட் வைஸ். ஏன்னா மேனுஃபேக்சரிங்ல கூட அந்த ரேட்டுக்கு கிடைக்காது. நான் எதுவுமே ஆல்டர் பண்ணல, ஜஸ்ட் எடுத்தேன் வேர் பண்ணேன். செம சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் குவாலிட்டியும் சூப்பரா இருக்கு, குவாலிட்டியும் செம சூப்பரா இருக்கு. கண்டிப்பா சான்ஸே கிடையாது இந்த ரேட்டுக்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஸோ ஹெவி ரயான் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. பிராண்டட் கிளாத்ஸ்ல மட்டும் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இவ்வளோ நாள் வந்து நீங்க விஆர் ஃபேஷன்ல பர்ச்சேஸ் பண்ணதுக்கும் இந்த பிராண்டட் கலெக்ஷன் நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும். கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இது டே ஃபுல்லுமே வேர் பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். கார்ட் செட்லேயே பாத்தீங்கன்னா பாந்தினி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஆன்லைன்ல கூட செக் பண்ணிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா கிடைக்காது. செம சூப்பர் குவாலிட்டி. நீங்க பேஸ்டல் விரும்புனீங்கனாலும் ஓகே, இல்ல டார்க்ஸ் இருந்தாலும் ஓகே, இல்ல ஃப்ளோரல்ல வேணும்னாலும் ஓகே, எல்லாமே வச்சிருக்காங்க. எதுவுமே வந்து இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ இது வந்து எப்படி சொல்றது, ஒரு லட்டு ஆஃபர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆஃபர் தான். ஏன்னா இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு branded blue colour, lavender, yellow, pink, green எதுவுமே இல்லாம இல்லைங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. மாடல்ல பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரில் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ். பார்க்க பார்க்க ஒன்னொன்னும் அழகா இருக்கு, எதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல இந்த தடவை எல்லாமே branded collection only for three double நைனுங்க. Branded அப்படின்னாலே கிளாத் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு பார்க்குற போறது எல்லாமே பாத்தீங்கன்னா அதுவும் நம்ம விஆர் ஃபேஷன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டட் மட்டுமேங்க. நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஏன் நம்ம விஆர் ஃபேஷன்லயே பாத்தீங்கன்னா இந்த தடவை பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் தான். ஸோ நீங்க இன்ஸ்டால, ஆன்லைன்ல, அதுக்கப்புறம் நிறைய இதுல ஆன்லைன்ல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட் செட் வந்து அதுவும் பிராண்டடா நீங்க எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் எபோ தான் இருக்கு. அப்படியே பார்த்தாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் ஆனா நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்கு just three double nine rupees மட்டுமே. ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸ்லீவ்லெஸ் வேணும்னா ஸ்லீவ்லெஸ் இருக்கு, we cut வேணும்னா we cut neck இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூ கட்லயும் வச்சிருக்காங்க, அம்பர்லாலையும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான மாடல்ஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்க காலேஜஸ்க்கெல்லாம் போறீங்க அப்படின்னா தாராளமா இதை போடலாம். ஸோ ஆக்சுவலா நீங்க ப்ரொஃபஷனல் ஒர்க் ஒர்க்கிங்கெல்லாம் போறீங்க அப்படின்னா கூட தாராளமா இதெல்லாமே நீங்க யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அழகா இருக்கிறது மட்டும் கிடையாது, குவாலிட்டியும் செம சூப்பரா இருக்கு. கண்டிப்பா சான்ஸே கிடையாது இந்த ரேட்டுக்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. நீங்க வீடியோலயே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ், எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனும் இருக்கு. எனக்கு வந்து டிசைன் எல்லாம் பிடிக்காது, நான் பிளைனா தான் போடுவேன் அப்படின்னா கூட அதுவுமே பியூர் காட்டன்ல பிளைன்ல வச்சிருக்காங்க. எல்லாமே சைசஸ் பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இந்த சேல் செம சூப்பரா இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்க போகுது. ஜஸ்ட் ஒன் வீக் மட்டும் இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எங்க திரும்பினாலும் சரி உங்களுக்கு ஒன் அண்ட் ஒன் பிராண்டட் காட் செட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அதுலயும் காலர் வெரைட்டிஸும் உங்களுக்கு இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க காலேஜ் போறீங்க இல்ல வந்து ஒர்க்கிங் போறீங்க அப்படின்னா தாராளமா இதை எடுத்து போட்டுட்டு போகலாம். ஸோ நீங்க வந்து தனித்தனியா செப்பரேட்டா எடுத்துட்டு பாட்டம் தனியா ஷால் தனியா அந்த மாதிரி நீங்க தொலைவிற்கு இந்த மாதிரி காட் செட்ஸ் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ நம்ம விஆர் ஃபேஷனுக்குள்ள வந்துட்டு நீங்க எது எடுத்தாலுமே சரி ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். ஆக்சுவலா நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ இது செம சூப்பரா இருக்குங்க. ஃபிட்டிங்ல இருந்து முக்கியமா அதுதான் நம்ம பாக்குறது, ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு. நான் எதுவுமே ஆல்டர் பண்ணல, ஜஸ்ட் எடுத்தேன் வேர் பண்ணேன். செம சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் குவாலிட்டியும் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இந்த சேலை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி விஆர் ஃபேஷன் கஸ்டமர் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இந்த தடவையும் அதுவும் பிராண்டட் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ சொல்றேன், வெளியில நீங்க மார்க்கெட்ல ஆன்லைன்ல தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ்க்கு வாங்குறது இங்க ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா விஆர் ஃபேஷன்ல அடிச்சிக்கவே முடியாது ரேட் வைஸ். ஏன்னா மேனுஃபேக்சரிங்ல கூட அந்த ரேட்டுக்கு கிடைக்காது. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல எல்லாமே விலை கம்மி. ஸோ மிஸ் பண்ணாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா காலர் மாடல் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஆக்சுவலாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நெக்ஸ்ட் பிராண்டுங்க, full and full branded. So இது வந்து ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நான் வேர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்லீவ் தான் உங்களுக்கு வந்து சைடில் வந்து பட்டன்ஸ் இருக்கும். ஸோ இது பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பட்டன்ஸ் இருக்கும். கட்டுமே பாருங்க ஸ்டிச்சிங். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துருக்காங்க. சென்டர் ஃபுல்லுமே லாஸ்ட் வரைக்கும் பட்டன் ஒர்க் தான். ஸோ சென்டரில் ஓப்பன் இருக்கு, சைடில் கொஞ்சம் சின்ன ஓப்பன். ஸோ அதுக்கப்புறம் சைட் பேக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ டபுள் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்ஸ் இருக்கு, ரெண்டு சைடுமே பேக்கெட்ஸ் இருக்கு. சூப்பராக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாட்டம்லேயும் பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாட்டம்லேயும் ரெண்டு சைட் பேக்கெட்ஸ் இருக்குங்க. செம சூப்பராக இருக்கு. ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். பட் பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாமே பாருங்க. ஸோ ஹெவி ரயான் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. பேக்லயும் பாருங்க அந்த கட் ஒர்க் நல்லா நீட்டா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிராண்டட் கிளாத்ஸ்ல மட்டும் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ ஸ்டிச்சிங்ல இருந்து உங்களுக்கு பெர்ஃபெக்ஷன் எல்லாமே செம்ம சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து ஒரு டெய்லர் கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ண கூட இந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்காது. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. கலர் வெரைட்டிஸ் இருக்கு, டிசைனும் இருக்கு. உங்களுக்கு M to double X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ பேஸ்டல் கலர்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா பேஸ்டல் கலர்ஸ் எடுத்துக்கலாம். இல்ல டார்க் கலர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட நீங்க டார்க் கலர்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கனாலும் எடுத்துக்கலாங்க. எல்லாமே உங்களுக்கு அப்படியே செட்டா தான் வரும், எதுவுமே செப்பரேட்டா கிடையாது. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டு. நீங்க ஜஸ்ட் இந்த ஒரு செட்டு த்ரீ டபுள் நைன்க்கு வாங்குனீங்கனாலே போதும். ஸோ நான் வேர் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதுலேயே சேம் பீஸ் ரொம்ப அழகா இருக்குங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நீங்க விஆர் ஃபேஷன்ல பர்ச்சேஸ் பண்ணதுக்கும் இந்த பிராண்டட் கலெக்ஷன் நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வெளியில தாராளமாக போட்டுட்டு போகலாம். எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ப்ரொஃபஷனல் வேர் ஆகட்டும், ஒர்க்கிங் பீப்புள்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இது டே ஃபுல்லுமே வேர் பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. நம்ம பார்க்குறது எல்லாமே காலர் மாடல். ஸோ காட் செட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ அதில் வந்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே காலர் தான். இங்கே பாருங்க, இந்த கலர்ஸ் எல்லாம் செம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ்க்காகவே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ண வருவாங்க. ஏன்னா நம்ம தனியா ஒரு தடவை போட்டப்பவே பார்த்தீங்கன்னா நிறைய சேல் போச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைன் கார்ட் செட்லேயே பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஆன்லைன்ல கூட செக் பண்ணிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு யாருனாலையுமே கொடுக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் இந்த லைன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து we neck, back front ரெண்டுமே வி நெக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் தான் வேர் பண்ணுவீங்க. பாட்டம்லயும் பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டாப்லயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அம்பர்லா டைப்ல வரும் மாடல் பார்த்தீங்கன்னா. பட் ஆனால் ஸ்லீவ்லெஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் M to double X L. So அதுக்கப்புறம் பாட்டம் வேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளாசோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க வேர் பண்ணீங்கன்னா. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி வேர் பண்ணி. ஏன்னா அது லுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தனி லுக்காக இருக்கும். ஸோ இதுவுமே வித் பேக்கெட்ஸோட ஸ்லீவ்லெஸ்ல கொடுத்துருக்காங்க. பிராண்டட் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா ஸ்லீவ்லெஸ் எல்லாம் நீங்க விரும்பி போடுவீங்க அப்படின்னா ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க நம்ம விஆர் ஃபேஷன்ல. ஆனா ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஜஸ்ட் ஒன் வீக் மட்டும்தான். ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா பிளாக் டாட்ஸ் அங்கங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா கிடைக்காது. செம சூப்பர் குவாலிட்டி. நான் இப்பவே சொல்றேன், யாருனாலையுமே குவாலிட்டி மோசம்னு இந்த வீடியோல கமெண்டே பண்ண முடியாது. நீங்க பார்த்துட்டு பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டட். நீங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு அம்பர்லா மாடல்ல இருக்கும். இது வந்து வி நெக்குங்க. உங்களுக்கு பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஃபுல்லுமே we neck தான். ஸோ இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே ஸ்லீவ்லெஸ் தான். உள்ள உங்களுக்கு ஸ்லீவ் கண்டிப்பா இருக்காது. ஸ்லீவ்லெஸ் நீங்க போடுவீங்க அப்படின்னா தாராளமா இதெல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. ஆனா பிராண்டட். ஸோ பிராண்டட் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கிளாத்து ரொம்ப நல்லா இருக்கும், லைஃபும் வரும். ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஸ்லீவ்லெஸ் மட்டும்தான், த்ரீ டபுள் நைன் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு we neck model. So அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆலியா கட் மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரில் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ். ஸோ அது மட்டும் இல்லாமல் டபுள் சைடு உங்களுக்கு பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே பாட்டம் வேறு வந்துடும். பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாசோ மாடலில் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே செட்டாக உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தாங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் இருக்கு. லாவெண்டர் கலர்லேயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு நிஜமாவே எல்லாமே பிடிச்சிருக்கு. பார்க்க பார்க்க ஒன்னொன்னும் அழகா இருக்கு. எதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஏன்னா குவாலிட்டியும் சூப்பரா இருக்கு, டிசைன்ஸும் நல்லா இருக்கு, ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே பர்ஃபெக்ட்டுங்க. நம்ம எதுவுமே மோசம்னு சொல்லவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாருங்க, பேண்ட் எல்லாமே நல்ல பிரெத்தா கொடுத்துருக்காங்க பிளாசோ மாடல்ல. ஸோ இதுவுமே சரி உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல இந்த தடவை எல்லாமே branded collection only for three double நைனுங்க. நீங்க தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ்க்கு வாங்குறது உங்களுக்கு வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ எப்பவுமே சரி, இப்போ மட்டும் இல்ல, நம்ம விஆர் ஃபேஷன்ல நீங்க மார்க்கெட்ல இல்ல மேனுஃபேக்சரிங்ல எங்க வேணாலும் நீங்க கம்பேர் பண்ணாலும் அதை விட கம்மி பிரைஸ்க்கு தான் நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த தடவை காட் செட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, கலர் வெரைட்டி சூப்பரா இருக்கு. நீங்க பேஸ்டல் விரும்புனீங்கனாலும் ஓகே, இல்ல டார்க்ஸ் இருந்தாலும் ஓகே, இல்ல ஃப்ளோரல்ல வேணும்னாலும் ஓகே, எல்லாமே வச்சிருக்காங்க. எதுவுமே வந்து இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. வந்தீங்கன்னா கண்டிப்பா அள்ளிட்டு தான் போவீங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. பேண்ட் எல்லாம் பாருங்க, ரொம்ப கம்ஃபர்ட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ we நெக்லயே பாத்தீங்கன்னா இந்த மாடல் இருக்கு. ஸோ இது வந்து அடுத்த மாடல். ஸோ இந்த மாதிரி வி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்குங்க. இதுலயே இந்த ஆலியா கட் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் தான். பாக்கெட்ஸ் வந்துரும். டபுள் சைட் பாக்கெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு டாப்லயும் சரி பாட்டம்லயும் சரி டபுள் சைட் பாக்கெட்ஸ் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் வெரைட்டிஸ் இருக்கு, டிசைன்ஸும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வேர் பண்ணா அவ்வளோ அழகா இருக்கும். காலேஜ் கேர்ள்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒர்க்கிங் பீப்புளுக்கும் தான் நான் சொல்றேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு சான்ஸே கிடையாதுங்க. நான் சும்மா சொல்ல கிடையாது, வீடியோக்காகவும் சொல்றது இல்ல. ஏன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் பாருங்க, அழகா இருக்கு. மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணீங்கன்னா தான் அதோட லுக் தெரியும். ஸோ இது பாருங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் லாவெண்டர், லைட் லாவெண்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல டார்க் வேணும் அப்படின்னா கூட டார்க்கும் உங்களுக்கு இருக்கு. ஸோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டுமே. ஸோ இந்த சேல் ஒன் வீக் மட்டும் தாங்க இருக்கும். ஸோ நீங்க லேட்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிடாதீங்க. ஒன் வீக் அப்புறம் வந்தா கூட இந்த சேல் கண்டிப்பா கிடைக்காது. ஸோ இது வந்து எப்படி சொல்றது, ஒரு லட்டு ஆஃபர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆஃபர் தான். ஏன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டடு. இந்த லென்த் பாருங்க, ரொம்ப நல்ல லென்த் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதுதான் அதுதான் இல்லை, ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் பாருங்க, கலர் நல்லா பிரைட்டாக இருக்குங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டாப் தனியாக பாட்டம் தனியாக நம்ம தேடிட்டு இருப்போம். பட் இங்கே வந்துட்டீங்கன்னா அப்படியே செட்டாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது இந்த தடவை சூப்பரான ஒரு ஆஃபருங்க. இது பாருங்க, இது வந்து டாப்பு பாட்டம் அப்படியே செட்டாக வந்துடும். எல்லாமே அப்படிதான். ஸோ இங்கே வச்சிருக்கிறது ஃபுல்லுமே அதே மாதிரி தான் வச்சிருக்காங்க. எல்லாமே அழகா இருக்கு. ஒவ்வொரு டிசைனும் டிஃப்ரெண்ட் தான், எதுவுமே சேம் கிடையாது. இந்த மாடல் பாருங்க, மாடலும் அப்படிதாங்க. உங்களுக்கு அஞ்சாறு மாடல் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிடையாதுங்க. ஸோ நிறைய பேர் ஆன்லைன் கேட்குறீங்க. பட் ஆனால் இங்கே நம்ம விஆர் ஃபேஷனில் சேல் போட்டால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றது, நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்கனால இங்க இருக்கிறதே சமாளிக்க முடியாது. ஸோ அதனால நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண முடியாது, டைரக்ட் மட்டும்தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல டாப்லயே பாத்தீங்கன்னா டபுள் பேக்கெட்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, அழகா இருக்குங்க. கிரீன் வித் ஐவரி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு நிஜமாவே. எதுவுமே வந்து நம்ம சொல்லவே முடியாது. கலர் டிசைன் எதுவுமே வந்து நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. ஒன்று ஒன்று சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த வி நெக்லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இங்கே வந்து நல்ல ஒரு க்ளோஸ் டைப்ல we neck வரும் இல்லையா, அந்த மாடல்ல கொடுத்துருக்காங்க. அதுக்குமே பாட்டம் இருக்கு. எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா வித் பேக்கெட்ஸோட உங்களுக்கு வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டு பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறது பாருங்க, அதுலயே கலர்ஸ். இது ஆக்சுவலா நீங்க வேர் பண்ணும்போது அப்படியே ஒரு க்ளோஸ் டைப் மாடல்ல வரும். இது எல்லாமே இன்னும் அழகா இருக்கும் இந்த க்ளோஸ் டைப் மாடல் போடுறது. ஸோ அதுலயுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. Blue colour, lavender, yellow, pink, green எதுவுமே இல்லாம இல்லைங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. பட் ஒன் வீக் மட்டும்தாங்க இருக்கும் இந்த sale. M to double X L size வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த சேல் இருக்கும். ஜஸ்ட் ஃபார் ஒன் வீக் தான். எல்லாமே பிராண்டட் கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் பாருங்க, பேண்ட் நல்லா லென்த்தா. பேக்கெட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்ல நிறைய இதுல பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல டபுள் பாக்கெட் பார்த்தோம். பட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க. கலர் ஆப்ஷன்ஸ். ஸோ இதுல நிறைய பீசஸ் பாத்தீங்கன்னா மல்டி கலர் காம்பினேஷன்ல இருக்கு. சிலது டபுள் கலர்ல இருக்கும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா மல்டி கலர் காம்பினேஷன்ல. ஸோ இது அடுத்தது எல்லோ பாருங்க, இதுவும் பாத்தீங்கன்னா மல்டி கலர் தான். இதுலயும் ஃப்ரண்ட்ல உங்களுக்கு பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க, பாட்டம்லயும் உங்களுக்கு டபுள் பேக்கெட்ஸ் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வெளியே கிடைக்கவே கிடைக்காது. நீங்க ஆன்லைன்ல வேணாலும் செக் பண்ணி பாருங்க காட் செட் என்ன பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே செட்டாவே வந்துடும். உள்ள உங்களுக்கு பாட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒயிட் வித் பிளாக் பாருங்க. ஸோ இதுவும் அப்படிதான் full and full co-ord set மேலா. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே காட் செட் கலெக்ஷன்ஸ் தான். எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஆயிரக்கணக்கான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ காலேஜஸ் வந்து ஓப்பன் ஆக போகுது இல்லையா? ஸோ அதனால காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் இல்லை ஒர்க்கிங் போறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஆகட்டும், எல்லாமே ப்ரொஃபஷனல் வேருக்கு நீங்கள் தாராளமாக போட்டுட்டு போகலாங்க. அவ்வளோ லுக்கு நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் லுக் வைஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாம் மிஸ் பண்ணிட வேணாம். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வி நெக்லேயே நல்லா இங்கே ஸ்டிச்சிங்கோட கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to double X L size வரைக்கும் அவைலபிளாக இருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, நிறைய இருக்கு. ஒன்று தான் ரெண்டு அப்படின்னு கிடையாது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு.
அப்புறம் பேக்கெட்ஸும் கம்பல்சரி இருக்கும், பேக்கெட்ஸ் இல்லாமல் இருக்காது. ஸோ இது எல்லாமே சரி, எது எடுத்தாலும் just three double nine only. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன்ஸோட பார்த்தோம், நிறைய பிரிண்ட்ஸில் பார்த்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளைன். ஸோ நீங்கள் பிளைனில் அதுவும் ஸ்லீவ்லெஸ்ல காட் செட்ஸ் எல்லாம் போடுவீங்கன்னா இதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பேண்ட் நல்லா லென்த் அண்ட் பிரெத்தாக கொடுத்துருக்காங்க, பிளாசோ டைப்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன், ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ இந்த மாதிரி காட்டன் எல்லாம் நீங்கள் ஸ்லீவ்லெஸ்ல போடுவீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் எந்த ஆன்லைன் சர்வீஸ் ஆகட்டும் இல்லை எதில் வேணாலும் இல்லை எந்த ஆப்பில் வேணாலும் நீங்கள் சர்ச் பண்ணிட்டே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு யாருனாலையுமே காட் செட் கொடுக்க முடியாதுங்க. ஸோ நானே வந்து நிறைய பக்கம் பார்த்துருக்கேன், காட் செட் அப்படின்னாலே எபோ தௌசண்ட் இல்லை நைன் ஹண்ட்ரட்க்கு மேலே தான் சொல்கிறாங்க. பட் நம்ம விஆர் ஃபேஷனில் மட்டும்தான் அது உங்களுக்காகவே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டுமே. இதெல்லாமே பியூர் காட்டன். ஸோ உங்களுக்கு அதுலேயே கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம விஆர் ஃபேஷனில் இந்த தடவை வந்தது எல்லாமே full and full branded co-ord sets. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒன் வீக் மட்டும் தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ சீக்கிரமாக வாங்க. பிராண்டட் அப்படின்னாலே கிளாத் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.